வணக்கம், நான் லாவண்யா, Kusili Familyக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். பிப்ரவரி 13. எவ்வளவு மாற்றங்கள் ஒரே நாள்ல. காலையில தூங்கி எழுந்ததும் நியூஸ் வருது, நிறைய பெண்களுக்கு 5000 ரூபாய் கிரெடிட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு, வரவு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மெசேஜ் வந்துட்டு இருக்கு. நியூஸ்ல எல்லாம் ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்கு. என்னடான்னு பார்த்தா காலையிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. உங்களுக்கு வர வேண்டிய 1000 1000 ரூபாயா மொத்தமா 3000 ரூபாய், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் எல்லாத்துக்கும் சேர்த்து கூட கோடை காலத்துக்கும் சேர்த்து தொகை 2000 ரூபாய், மொத்தமா 5000 ரூபாய் கிரெடிட் பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும் சந்தோஷம் தான். நான் கூட நினைச்சேன், சரி கொடுக்கட்டும், யார் வீட்டு காசு யாருக்கு தூக்கி கொடுக்குறாங்க, அவங்கவுங்க காசு தான் கொடுக்குறாங்க. இந்த 5000 ரூபாய் எதுக்கு தராங்க, எது கொடுத்து என்ன வாங்க பாக்குறாங்க யோசிக்கணும்ல. சும்மா தூக்கி கொடுக்க மாட்டாங்களே. இது 2021 கொடுத்த வாக்குறுதியில வந்த விஷயங்கள் வருஷம் 2023ஆம் வருஷம் தான் அமல்படுத்தினாங்க. சரி, அது 2021க்கு அப்புறம் 22, 23, 24, 25 4 கோடை விடுமுறைகள் வந்தது. அந்த 4 கோடை விடுமுறைகளுக்கும் எந்த 2000மும் கிரெடிட் பண்ணப்படல. இந்த தடவை மட்டும் எக்ஸ்ட்ரா 2000 ரூபாய் போட்டு இந்த டிப்ஸ் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நான் வாரி வழங்கிட்டேன் அதனால எல்லாரையும் காலில் வந்து விழுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நீங்க கொடுக்கறத நாங்க வாங்கிப்போம் சார், ஏன்னா அது எங்களோட பணம், ஆனா ஓட்டு நாங்க யாருக்கு நினைக்கிறோமோ அவங்களுக்கு தான் போடுவோம்னு தெளிவா இருக்காங்க மக்கள். இன்னொன்னு, நார்மலா 15ஆம் தேதி தான் அமௌண்ட் கிரெடிட் ஆகுமா, ஆனா இப்ப பார்த்தா 13ஆம் தேதியே கிரெடிட் ஆயிட்டு இருக்கு. என்ன காரணம்? தலைவர் விஜய் அவர்கள் சேலம்ல சீலநாயக்கன்பட்டியில பண்ற மீட்டிங் தான் இதுக்கு காரணமோ இருக்கலாம். மக்களின் பெரும் ஆதரவோட ஃபுல்லா நாங்க தான் எல்லா தொகுதியிலையும் ஜெயிப்போன்ற மாதிரி மாத்தட்டிட்டு இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா தலைவர் விஜய் அவர்கள் லாஸ்ட் மீட்டிங்ல சொன்ன மாதிரி எப்போ தூக்கத்துல எழுந்து கேட்டாலும் டிவிகே டிவிகே ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க திமுகவினர். இந்த இன்னைக்கு என்ன டிவிகே என்ன பண்ண போகுது, நாளைக்கு டிவிகே என்ன பண்ண போகுது, இதே தான் நடப்பு போல இருக்கு. ஸோ டிவிகேன்ற வார்த்தை வெளியே வரக்கூடாது நியூஸ்ல. இன்னைக்கு நம்ம தான் பிரேக்கிங் நியூஸா இருக்கணும். இன்னைக்கு ஃபுல்லா நம்மளுடைய நியூஸா எல்லா சேனலையும் வரணும்னு நினைச்சு இதை பண்ணிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா தலைவர் விஜய் அவர்கள் கிளம்பிட்டாரா, ஆஸ் யூஷுவல் மீடியாக்கள் அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிளம்புங்க, பின்னாடியே வேன் எடுத்துட்டு அவரை ஷூட் பண்ணிட்டு லைவ் கொடுக்கணும், டிஆர்பி ரேட்டிங் ஏத்தணும், இன்னைக்கு சேனல் ஃபுல்லா நம்மளது தான் பார்க்கணும் அப்படின்னு. இன்னொரு இடத்துல முதலமைச்சர் ஏதோ மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்காரு. அது என்ன மீட்டிங்ல கூட நான் உள்ள போய் பார்க்கல சார், மன்னிச்சுக்கோங்க. ஆனா அதுக்கு 117 பேர் பார்த்துன்னு இருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா 5000 பேர் 6000 பேர் பார்த்துட்டு இருக்காங்க அந்த நேரத்துக்கே. இந்த ஒரு விஷயம் நடந்தது. சென்னை பூக்கடையில தவெக நிர்வாகிகள் சர்வே எடுக்க போனப்போ தாக்குனாங்க திமுகவினர். கேட்டா பொதுமக்கள் தாக்குனாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு ஒரு மினிஸ்டர் பதில் சொன்னாரு பாத்தீங்களா. கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க சைட்ல இருந்து ஒரு 2 பேரை ஃபேக்கா எடுத்துட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண வச்சு தாவேக்காவினர் குத்துனாங்க, மிதிச்சாங்க, இடிச்சாங்க, உதைச்சாங்கன்னுலாம் ஒரு ஃபேக்கா ஒண்ணு கிரியேட் பண்ணாங்க பாருங்க. இவ்வளோ கலைபரம் நடக்கும்போது, இந்த நடுராத்திரி 1 மணிக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும்போது தவெகவினர் தாக்கப்பட்டிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து நியூஸ் கவர் பண்ணணும்னு ஒருத்தர் வரல. காரணம் பயம். ஒரு பாலிமர் மட்டும் வந்ததாக தான் அந்த வழக்கறிஞர் மென்ஷன் பண்றாரு. ஆனா அதை தாண்டி எந்த ஒரு ஊடகமும் வந்து நிக்கலைங்க. ஆனா தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரைக்கு ஆரம்பிக்கிறாருன்னாவே பின்னாடியே வேனை தூக்கிட்டு ஜீப்பை தூக்கிட்டு மேல உட்காந்துட்டு ஷூட் பண்ண கிளம்பிட்டாங்க.
இவங்களுக்கு தான் தலைவர் விஜய் அவர்கள் இன்டர்வியூ கொடுக்கணுமா? நல்லா இருக்கு. ஒரு கமெண்ட் வந்தது லாஸ்ட் வீடியோக்கு. ஒரு அம்மா வந்து அவங்க என்னை விட மூத்தவங்களா இருக்க சான்சஸ் உண்டு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி நீ சொல்லுவ வெளியே வர வேண்டாம் அப்படின்னுட்டு இங்கிலீஷ்ல ஒரு பெரிய கான்வர்சேஷன் அடிச்சு வச்சிருந்தாங்க. ரெண்டு கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. ஏன் இவ்வளவு தற்குறிகளா இருக்கிறீங்களே, உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப இதுவா இருக்கு, எனக்கு நிஜமாவே பேச்சு எவ்வளவு பிரெயின்லெஸ்ஸா இருப்பீங்களா அப்படியெல்லாம் மென்ஷன் பண்ணி வச்சிருந்தாங்க. அது எப்படி 41 பேர் இறந்தாங்க, அப்போ வந்து ஓடிட்டாரு, அப்பவும் வரல எப்பவும் வரல, இதுக்கெல்லாம் என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு. நான் பெரிய பேராகிராஃபா தான் அடிச்சேன். அதுக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பல பேர் ரிப்ளை கொடுக்கறதே கிடையாது. ஆனா நான் ரிப்ளை பண்ணேன். நான் எப்பவுமே பண்ணுவேன். திட்டுறவங்களுக்கும் சரி, என்ன அப்ரிஷியேட் பண்றவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டு இருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். என்னுடைய பதில் எனக்கு மனசார நான் சொன்னது உண்மைதான். ஆமா, வெளியே வர வேண்டாம், நாங்களே பாத்துக்கிறோம் சொன்னது காரணம் மீடியாக்கள் திருச்சி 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 இன்ஃபர்மேஷனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட மீடியாக்கள் முன்னாடி வந்து இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அவர் என்ன கன்வே பண்ணணும்னு நினைக்கிறாரோ நியூஸை, அந்த நியூஸை நாங்களே கன்வே பண்ணிடுறோம். தலைவர் விஜய் தரப்பிலிருந்து அப்ரூவ் பண்ணப்பட்ட ஊடகங்கள் வாயிலாக நாங்களே கன்வே பண்ணிடுறோம். அவர் வர வேண்டிய அவசியமே இல்லை, மக்களுக்கு போய் சேருதா அவ்வளவுதான் விஷயம் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். இப்பவும் நான் சொல்றேன், அப்ரூவ் பண்ண மீடியாக்கள் அவர் யாருக்கு கொடுக்கணும் இன்டர்வியூ நினைக்கிறாரோ அவங்களுக்கு கொடுத்தா போதும். ஏன்னா அவருக்கு தெரியும் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. இதுல வந்து இந்த மாதிரி மீடியாக்கள் ஒன் சைடு பயாஸ்டா இருக்கிறவங்க அவசரம்ன்றப்ப வந்து இதை கவர் பண்ணாத விஷயமும் அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு தவெகவினருக்கு அப்ப வராதவங்க, இவங்களுக்கு டிஆர்பி ஏறணும்னா மட்டும் பின்னாடியே வண்டியை தூக்கிட்டு போறவங்களுக்கு ஏன் மீடியா இன்டர்வியூ கொடுக்கும்? அதனாலதான் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நான் மென்ஷன் பண்றது மீடியாக்களுக்கு இன்டர்வியூ பண்ண அவர் வெளியே வர வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு தான் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதே போல கில்ட் ஃபீல் இல்லையான்ற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. நான் சொல்ற என் தந்தையை 5 வருடங்களுக்கு முன்னாடி இழந்ததற்கு நான் இப்போ வரைக்கும் கில்ட் ஃபீல்ல இருக்கேன். அதை நினைச்சேன்னா இப்பயுமே எனக்கு அதுல கண்ணில் தண்ணி வரும். என்னடா விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். அப்படி ஒரு சோல்ல நம்ம விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா? அந்த மாதிரி 41 பேர் நம்ம கண்ணு முன்னாடி இறந்திருக்காங்கன்னு அதுக்கு எவ்வளவு கில்ட் ஃபீல் இருக்கும், எவ்வளவு மனசார கூனி குறுகி போயிருப்போம். அது புரியவே மாட்டேங்குது சில மக்களுக்கு. அதான் சொன்னா அவங்களுடைய ஷூக்கள் ஏறி பாருங்க நீங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அவங்களுடைய கஷ்டம் என்னன்னு அவங்க சைடு நின்று பாத்தீங்கன்னா தான் தெரியும். சும்மா சாதாரணமா அது எதிரியா கூட இருந்துட்டு போட்டோம் சார், யாரா வேணா இருந்துட்டு போட்டோம். அங்க ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா முதல்ல கையை காட்டுறதுக்கு முன்னாடி அந்த பக்கம் என்ன நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் ராத்திரியில ஒட்டுமொத்த இந்தியாவும் விஜய் அவர்கள் அப்படியே மாத்தி போர்ட்ரே பண்ற நிலைமைக்கு கொண்டு போய் 3 நாள்ல திருப்பி அவர் பேக் டு ஃபார்ம் வந்து ஒரு வீடியோ போட்டாரு. ஆனா அதுலயும் அவர் முகம் தெளிவில்லை. புரிஞ்சுக்கோங்க, அந்த மனநிலை ஒரு மனிதனுக்கு எப்படி இருந்திருக்கும். ரொம்ப இப்போ வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டடா, ரொம்ப வந்து கோழையா பயந்தாங்குழியா இருந்திருந்தா அந்த மனிதன் எடுக்கக்கூடிய முடிவே வேறையா இருந்திருக்கும். ஆனா இதெல்லாம் தாண்டி இதுக்குள்ள காலை வச்சோம் நமக்கு, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழ்நாடு யாரெல்லாம் அவரை சப்போர்ட் பண்றாங்களோ எல்லாருக்குமே பாதிப்பு இருக்கும் தெரிஞ்சுதான் அவர் உள்ள இறங்கி வந்திருக்காரு. என்ன இருந்தாலும் பார்க்கலாம்னு அவரும் இறங்கி வந்துட்டாரு. அவரை சுத்தி இருக்கவங்களை காப்பாத்தி ஆகணுன்ற நிலைமைக்கு அவர் வந்து நிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவங்களை சுத்தி இருக்கிற மக்கள் அதை யோசிக்க மாட்டாங்களா? ஆமா, நம்ம விஜய் அவர்களுக்காக போய் நிக்கிறோம், என்ன இருந்தாலும் நம்ம பார்த்துப்போம், அவருக்காக நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு இறங்கி வந்து நிக்கிறாங்க. நான் திரும்பி திரும்பி சொல்றதுதான், இவங்களை வந்து இந்த விஷயம் நடந்தது ஜஸ்டிஃபை பண்றதே கிடையாது. ஆனா திரும்பவும் அந்த வலி இருக்கிறவங்க எல்லார விட தவெகவில் இருக்கவங்களுக்கு அதிகம். தவெகவில் இருக்கிறவங்களுக்கு விட தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். தயவு செய்து இதை வந்து உட்காந்து நீங்க பிளைண்டா ஜட்மெண்ட் பண்ணாதீங்க.
அடுத்து பரப்புரைக்கு வந்தீங்கன்னா கரேஜ்னு ஆரம்பிச்சாரு. அவர் சொன்ன விஷயங்கள் சில பாயிண்ட்ஸ் மட்டும் ரொம்ப ரொம்ப அணித்தரம். சாதாரணமா சும்மாவே வந்து தலைவர் விஜய் அவர்கள் காட்டு காட்டுன்னு காட்டுவார். இந்த தடவை செம்மையா காட்டிட்டாரு. அதான் உண்மை. நிஜமாவே மற்ற தலைவர்கள் எல்லாம் அவங்க தொண்டர்களை எப்படி வழி நடத்துறாங்கன்னு எனக்கு தெரியல. அவர் அந்தந்த நேரம் வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு பேசி இந்த கத்தி கூச்சல் போட்டு நான் உங்களை வழிபடுத்திட்டேன், நான் உங்களை நல்வழிப்படுத்திட்டேன் அப்படிங்கிறத தாண்டி இவர் சொல்ற விஷயங்கள் மக்களுக்கு இங்க போய் சேருது. அந்த அங்க இருக்கிற தொண்டர்களுக்கு இங்கேயும் இங்கேயும் போய் சேர்ந்துருது. அப்போ அவங்க ஈஸியா கனெக்ட் ஆயிடுறாங்க. இந்த கனெக்ட் தான் மற்ற கட்சிகள் கிட்ட இல்ல, அது இங்க நடக்குது. இதை பார்த்து மற்ற கட்சிகளுக்கு வைத்தெரிச்சல். சரி, அடுத்த விஷயம். அடுத்து அவர் நீதி கேட்கிறாரு மக்கள் கிட்ட. நியாயமான விஷயம். நான் வந்து உங்களுக்காக சேவை செய்ய அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு இப்போ இந்த நீதி தேவை. இந்த நீதியை வந்து நான் உங்ககிட்ட தான் கேட்க முடியும், வேற எங்கேயுமே போய் கேட்க முடியாது. மக்களை தாண்டி பெரிய ஜட்ஜஸ், நீதிமான்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. மக்கள் தான் சரியான நீதிமான்கள் இந்த விஷயத்துல. அவங்க கிட்டயே கரெக்டா கொண்டு போய் அந்த பாலை போடுறாரு. அவர் நல்லது செய்யணும்னு நினைச்சு வந்தது தப்பா? அதுக்காக இவருக்கு இந்த பேரா? அதுதான் என்னால ஏத்துக்கவே முடியல. ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தடவையும் அவர் அடிக்க நீங்க பாயும் போது இந்த மனிதனை எப்படி அடிச்சு கீழே தள்ளலானதான் பாத்துட்டு இருக்காங்க. ஆனா அவர் ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாரு பாத்தீங்களா? என்னால முடியும், நான் பண்ணுவேன், நான் நிப்பேன் அப்படின்னு நீங்க ஒண்ணு ஏத்தி இருக்காரு பாருங்க. சாதாரண மனுஷனுக்கு அவ்வளவு ஈஸியா அவ்வளவு ஸ்ட்ராங்கா நிறுத்த முடியாது. சின்ன இடத்துல நம்ம தடுமாறிடுவோம். நம்ம எல்லாம் நம்ம சாதாரண மக்கள் யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது போட வேணாடாப்பா தம்பி விட்டு போயிடலாம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்சு போகாம நிக்கிறாங்கல்ல, அதுதான் பெரிய விஷயம். கேட்கறது ரொம்ப நியாயமா கேட்கிறாரு. மத்த கட்சிகளுக்கெல்லாம் அவ்வளவு ஈஸியா ஏன் இப்ப திமுகவே கடந்த 2 வாரங்கள்ல 2 மாநாடு முடிச்சுட்டாங்க. ஆனா இப்பயும் அந்த மாநாடுகளுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு சேலத்துக்கு நடந்த இதுக்கு 51 ரூல் கொடுத்தாங்களே காவல்துறையின் சார்பில். திமுகவிற்கு கொடுத்தாங்களா? அந்த மாநாட்டுக்கு கொடுத்தாங்களா? அந்த 51 ரூல்ஸ் இவங்க ஃபாலோ பண்ணாங்களா? கழிப்பறைகள் இருந்ததா? பெண்களுக்கு தனியா ஏதாவது ரூம் ஒதுக்கப்பட்டிருந்ததா? குடிநீர் வழங்கப்பட்டதா? இப்படி இப்படி ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு விஷயம் பாயிண்ட் எடுத்து பாருங்களேன். தமிழக வெற்றி கழகம்னா மட்டும் காக்கா கொத்துற மாதிரி கொத்த ஆரம்பிச்சிடுறாங்க சில அதிகாரிகள். காரணம், இது நடக்கக்கூடாது. இது நடந்ததுன்னா மக்கள் கிட்ட கனெக்ட் ஆயிடுறாங்க. அந்த மக்கள் கனெக்ட் இருக்கக்கூடாது. அது இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து தடுக்க முடியாது. இது வந்து பெரிய மாஸ் கேதரிங்கா நடந்துட்டு இருக்கு ஒரு ஒரு இடமும். விஜய் அவர்கள் வராரு அப்படின்னு சொன்னாலே ரோட்லயே நின்னுடுறாங்க பாத்தீங்கல்ல அதுல. ஆனா நிஜமாவே அதுல நான் முக்கியமா சொல்ல வேண்டியது, நம்ம தமிழக வெற்றி கழக தம்பிகளுக்கு ஹெல்மெட் இல்லாம ஏன் போறீங்க? எத்தனை தடவை தலைவர் அவர்கள் சொல்றாங்க, நம்ம பண்ற ஒரு சிறிய தவறு அவரை தானே போய் கொண்டு போய் கை காட்டுது. ஹெல்மெட் இல்லாம அத்தனை பேரும் அவ்வளவு ஃபோர்ஸா வரீங்க. ஆனா தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவா இருந்தார் ஒரு விஷயத்துல. உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையா தெரியல. நம்ம தலைவர் மேல பாசம் வச்சிருக்கிற தம்பிகளா இருந்தா தயவு செய்து இந்த விஷயத்தை இனிமே செய்யாதீங்க. அவரு கையை காட்டுறாரு வெளியே, மக்கள் அங்க நின்னுட்டு இருக்கிற மக்களுக்கு கையை காட்டுறாரு. பைக்ல வரவங்க ஹெல்மெட் இல்லாம தவெகவின் துண்டை போட்டுக்கிட்டு க்ளோஸா வராங்க. அந்த வண்டி கிட்ட க்ளோஸா வந்து அவர் கையை தட்ட பாக்குறாங்க. ஆனா கையை உள்ள எடுத்துக்கிட்டாரு. அவர் தட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் நம்ம தம்பிகள் அப்படின்னு அதை என்கரேஜ் பண்ணவே இல்லை அவர் ஒரு இடத்துலயும். நானும் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். வெளியே இருக்கிற மக்களுக்கு கை காட்டுறாரு, இவங்க கிட்ட வரும்போது எடுத்துடுறாரு. ஆனா அந்த டிரைவர் அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். அந்த அந்த வண்டி ஓட்டின டிரைவர், தலைவர் விஜய் அவர்கள் அந்த வண்டியை ஓட்டின டிரைவரை நிஜமா அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். எந்த இடத்துல எங்க லெஃப்ட் எடுக்கணும் எந்த ரைட் எடுக்கணும்ன்றது பக்காவா பிளான் பண்ணி மக்கள் கிட்ட வராங்க, இந்த பைக்ல வரவங்க ரொம்ப கிட்ட வராங்கன்னும் போது அழகா ரைட் எடுத்துட்டு போறதும், அதுக்கப்புறம் லெஃப்ட் செமையா ஓட்டிட்டு போனார் மனுஷன். இதுல இன்னொரு கொடுமையை சொல்லியே தீரணும்.
வீடியோ லைவ் கொடுக்கணுன்றதுக்காக சில ஊடகங்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வர காரை மறிச்சுக்கிட்டு அவர் முன்னாடியே வச்சுட்டு அவரை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. வழியை விடுங்க வழியை விடுங்கன்னு அதுல இருந்து ஒரு பவுன்சர் இறங்கி வந்து வேற கேட்கிறாரு செக்யூரிட்டி. அவர் நகர்த்துறாரு, வண்டியை ஓரம் கட்ட பாக்குறாரு, அதுல ஆர்கியூ வேற பண்றாரு ஒரு நிருபர், ஏன் ஓரம் கட்டுறீங்க? அவர் அந்த வண்டிகள் இல்லைனாலே இவர் டைம்க்கு போய் சேர்ந்துப்பாரு. 12 to 3 நமக்கு கொடுத்த டைம். ஆனா இந்த நிருபர்களுக்கு வண்டிகள்னால, இந்த வண்டிகள்னால பிரச்சனை என்னன்னா இவர் நேரத்துக்கு போய் சேர முடியாம போகுது. இவங்களுக்கு லைவ் முக்கியம். அவர் நேரத்துக்கு போறாரா போலையா அது அவர் தலையெழுத்து, அவர் தலைவலி, நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிதான் இவங்க நினைக்கிறாங்க. அப்ப நாங்க நினைக்கிறதும் கரெக்ட் தானே? தலைவர் விஜய் அவர்கள் பழைய மீட்டிங்ல சொன்னதுதான், வண்டி வண்டியா கொண்டு வந்து கொட்டுவாங்க. அதுல ஒரு வண்டி தான் இப்ப வந்து இறங்கியிருக்கு பிப்ரவரி 13 அன்னைக்கு காலையில மகளிருக்காக. இன்னும் பல வண்டிகள் பின்னாடி ரெடியா இருக்கு வர்றதுக்கு. அதான் தலைவர் விஜய் அவர்கள் சொன்னார். இதுல அவர் நியூஸ் சேனல் போடுறாங்க, அவருடைய பேச்சுல திடீர் மாற்றம். எது காசு வாங்கிக்கோன்னு சொன்னதான். யார் காசை யார் வாங்கிக்கோ சொல்றா? மக்களோட காசை மக்கள் நீங்க வாங்கிக்கோங்க தானே தலைவர் விஜய் அவர்கள் சொல்றாரு. இதுல என்ன தவறு இருக்கு? கேப்ஷன்ஸ் போடுறாங்க பாத்தீங்களா? அப்பா அந்த மனிதர்கள் யாரா அப்பா தம்பிகளை காட்டுங்க, அந்த அண்ணன் தம்பிகளை காட்டுங்க. உங்களெல்லாம் அன்னைக்கு காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு அவங்க காதுலயே விசில் அடிச்சு அனுப்புங்க, செவிலேயே விசில் அடிச்சு அனுப்புங்க. நிஜமாவே உட்காந்து கையை தட்டிட்டு இருந்தேன் நான் உண்மையாவே. விசிலுக்கு தடை. நீங்க சேப்பாக் ஸ்டேடியத்துல தடை, தூய்மை பணியாளர்களுக்கு தடை. கூடிய சீக்கிரம் பாருங்க. நேத்து ஒரு அமைச்சர் ஸ்கேட்டிங் பண்ற பிள்ளைங்க எல்லாம் வந்து ஸ்கேட் பண்ண போறாங்க, அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி விடணும். விசில் கொடுங்கப்பா அப்படின்றாரு. அவர் தன்னை மறந்து ஒரே சிரிப்பு, விசிலுக்கு தடை அப்படின்னு பின்னாடி இந்த குரல், ஓகே ரெடி ஸ்டார்ட் 1 2 3 அப்படின்ட்டு வாயில. இதுதான் சொல்றது, தன்னை மறந்து அவங்களுக்குள்ளேயே இந்த விசில் சின்னம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் எல்லாம் ஊறி போய் கிடக்குறாங்க. இதைதான் விஜய் அவர்கள் சொன்னாரு, ஸ்டாலின் ஐயா அவர்கள் கனவுல இருந்து தூக்கி எழுப்பினாலும் தூக்கத்துல இருந்து எழுப்பினாலும் விஜய்க்கு விசிலுக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு. ஆனா இதை நம்ம வந்து சிரிப்பா எடுத்துட்டு போறோம்ல, அவர் சொல்லும் போது அந்த காட்டமா அவர் சொல்லும் போது அதுல எவ்வளவு அழுத்தமா இருந்தது தெரியுமா? அவர் பேச மாட்டாரு பேச மாட்டாரு, அமைதியா போறாரு, 2 நிமிஷம் பேசி போயிடுறாரு. பேச ஆரம்பிச்சா யாரு தாங்குவா? மனிதன் இறங்கி பேச ஆரம்பிச்சாருன்னா அதுக்கப்புறம் தொண்டர்கள் எல்லாம் அப்பா இப்ப இருக்கிற தொண்டர்கள் அப்ப 100 மடங்கு அந்த ஹைப் டோப்பமைன் எல்லாம் எங்கேயோ எகிரிடும், அவ்வளவுதான் தலைவரே அப்படின்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கண்ட்ரோலை அவர் அங்க மெயின்டைன் பண்றாரு. அவர் பேசுற பேச்சு இந்த மக்களை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு வருது அந்த தொண்டர்களை. அவர் லைட்டா அப்படி வார்த்தையை கொஞ்சம் ஷூட் பண்ணாருன்னா கூட டெம்பர் அதிகமா, அவர் பிச்சு அதிகமா அதிகமா போட்டு சத்தம் பண்ணாருன்னா தொண்டர்கள்லாம் எங்கேயோ அப்படியே ரைஸ் ஆயிடுவாங்க. அதனாலதான் இல்ல நீங்க தொண்டர்கள், நீங்க அமைதியா இருக்கணும், அமைதி வழியில நடக்கணும், டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்கு வலியுறுத்தும் விதமா அவர் வந்து அமைதியா பேசிட்டு போயிட்டு இருக்காரு. இது புரிய மாட்டேங்குது இந்த சில ஊடகங்கள்ல பேசுற வாடகை வாய்ப்புகளுக்கு. அதுல வாக்குறுதியும் அங்க இருக்கிற தொண்டர்கள் கிட்ட வந்து தலைவர் விஜய் அவர்கள் வாங்கிட்டாரு. நிஜமாவே அது தொண்டர்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் யாருக்கெல்லாம் ஓட்டுரிமை இருக்கோ அத்தனை பேருக்கும் பொருந்தும். எங்கள் ஓட்டு எங்கள் உரிமை, எங்களை யாருமே விலைக்கு வாங்க முடியாது. எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான். நாங்க யாரை நம்பியும் இனி ஏமாற மாட்டோம். ரொம்ப ரொம்ப தெளிவான வார்த்தைகள், ரொம்ப ஆழமான வார்த்தைகள். உண்மையாவே சொல்லணும்னா ஒரு ஒரு மனிதனும் இங்க எடுத்துக்கணுங்க. உங்களை ஒருத்தன் காசு கொடுத்து நீ எனக்கு அடிமைடா, நீ எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி ஓட்டு அவங்க கிட்ட காசை கொடுத்தோ இல்ல வாக்குறுதியை வாங்கியோ ஓட்டு வாங்கிட்டாங்களே வச்சுக்கோங்களேன், நீங்க அவனுக்கு அடிமை. யாருக்கு ஓட்டு போட்டீங்களோ அவங்களுக்கு நீங்க அடிமை. அடிமையா இருக்க விரும்புறீங்களா? தனி மனிதனா சுதந்திரமா வாழ விரும்புறீங்களா?
அந்த அடிமைத்தனம் தான் வேண்டான்றது. ஏன் உங்களுக்கு அவருக்கு காசு கொடுக்கணும்? உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க ஓட் போட போறீங்க, விருப்பம் இல்லைன்னா ஓட் போட போறது இல்லை. இது அவங்கவுங்களுக்கான விருப்பம் தானே. இந்த இடத்துல மக்கள் சில பேர் வந்து, நான் எல்லாரையுமே சொல்ல மாட்டேன், இப்ப நிறைய பேரும் ரொம்ப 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 தெளிவா யோசிக்கிறாங்க. ஏன் அவங்க நமக்கு காசு கொடுக்குறாங்க, இதுல ஏதோ உள்குத்து இருக்கு, இதுல ஏதோ உள்குத்து இருக்கு, யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன் இவங்க வராங்க, யோசிக்க, இத்தனை நாள் வரல, மக்கள் கேள்வி கேட்கறாங்க, இங்க ரோடு போடல, ஜல்லி கொட்டி விட்டுருக்கீங்க, எப்ப ரோடு போட போறீங்க, எங்க ஓட்டு உங்களுக்கு கிடையாது, கிளம்புங்க. எல்லா இடத்துலயுமே எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாம் வச்சு விளாசுறாங்க மக்கள், பொதுமக்கள். அந்த கரேஜ் தான், அதை தான் சொல்ல வர்றாரு தலைவர் முதல்ல இருந்து. அந்த கரேஜ் எல்லாருக்கும் வரணும், எல்லா மக்களுக்கும் வரணும். கேள்வி கேளுங்க, நியாயமா கேள்வி கேளுங்க. நின்று எந்த பொது இடத்துலையும் எல்லா தனி மனிதனுக்கும் அவங்களுக்கு கேள்வி கேட்கிற உரிமை இருக்குது. நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அருண்ராஜ் அவர்கள் வந்து ஒரு ஒரு ஏரியாக்கும் போய் இது ஏன் இப்படி இருக்கு, அது ஏன் அப்படி இருக்குன்னு கேள்வி கேட்டதுக்கு நகர்ப்புற மன்றத்துல வந்து ஒரு அவங்க அந்த நகர்ப்புற மன்ற தலைவியா, நகர்மன்ற உறுப்பினர் ஒரு நளினின்றவங்க வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவங்க வந்து கேள்வி கேட்கிற உரிமை கிடையாது, இதுக்கு மேல வந்து கேள்வி கேட்டாங்கன்னா நாங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவோம். பண்ணுங்க, அதுக்கான உரிமை அவங்களுக்கும் கிடையாது. பொதுமக்களே கேள்வி கேட்கலான்னும் போது அந்த இடத்துக்கு போட்டி போடும் தலைவரா நான் ஃபியூச்சர்ல நாங்க போட்டி போட வரேன், நான் கேட்கும் உரிமை எனக்கு இருக்கு, எனக்கு அந்த கடமை இருக்கு, அதனால நான் வந்து கேள்வி கேட்கிறேன் அப்படிங்கிறாரு. இந்த பேசிக்கான ஒரு இதுல கூட இல்லாம மன்றத்துல உட்காந்து இதை வேற வேற மைக்ல பேசிட்டு இருக்காங்க. அதனால பொதுமக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, அவங்கவுங்களுக்கு எல்லா இடத்தையுமே கேட்க உரிமை இருக்கு, யாரை கண்டும் பயப்படாதீங்க. அடுத்து தெளிவா தலைவர் விஜய் அவர்கள் வார்த்தை சொன்னாரு, நாங்க வந்து அரசியலுக்கு வந்தது இந்த கட்சியை ஒழிக்கணும் அந்த கட்சியை ஒழிக்கணும்ன்றது கிடையாது. இதை நான் ஆல்ரெடி நம்ம வீடியோல சொல்லியிருக்கேன். எந்த கட்சியும் ஒழிச்சு தள்ளணும்ன்றது நம்மளுடைய அஜெண்டா கிடையவே கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தின் அஜெண்டா அது கிடையவே கிடையாது. பெரியார் அவர்கள், அண்ணா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், இவங்க எல்லாம் இருக்காங்க. இத்தனை பேரு கொண்டு வந்த அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கட்சி இப்போ தவறான பாதையில போயிட்டு இருக்கு. மக்களுக்கு சரியா வந்து சேரல, நலத்திட்டங்கள் வந்து ஒழுங்கா வந்து சேர மாட்டேங்குது, மக்களுக்கு நியாயமா செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்யப்படல, அநியாயமும் அக்கிரமங்களும் தலைவிரித்து ஆடுது. இதை கண்ட்ரோல் பண்ண ஒரு இதுவும் இல்லை. இதைத்தான் அவர் மென்ஷன் பண்றாரு. அதனால இந்த கழகங்கள் எல்லாம் ஒழிச்சு தள்ளுங்க, இவங்க நமக்கு வந்து பரம எதிரி அப்படின்னு சொல்லல, இதுக்கு மாற்றா நாங்க வரோம், நாங்க நல்லது செய்யறோம்னு தான் சொல்லி வராங்க. அதைத்தான் விஜய் அவர்களும் மென்ஷன் பண்றாங்க. முக்கியமா இன்னொரு பாயிண்ட் அவர் மென்ஷன் பண்றது என்ன, அனுபவம். அனுபவம் இல்லாதவங்க எப்படி நீங்க வந்து அரசியல்ல சாதிப்பீங்க? இது வரைக்கும் இன்னமும் சிலது கதறுதுங்க. இந்த வீடியோ அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கூட சில பேர் கதறாங்க. என்னன்னா, இன்னும் வாக்குரிமையை வந்து அவங்க வந்து ப்ரூஃபே பண்ணல, எந்த ஒரு எலெக்ஷன்லயுமே நிக்கல, அப்புறம் எப்படி 30% சொல்லுவாரு தலைவர் விஜய் அவர்கள்? இவ்வளவு மரியாதையெல்லாம் அவங்க பேச மாட்டாங்க, தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இதை வந்து சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. காரணம் என்ன, அனுபவம் இருந்தாதான் நான் உனக்கு வந்து வேலை தருவேன், அனுபவம் இருந்தாதான் நீ வந்து சமைக்க முடியும். இப்படியெல்லாம் சொன்னா யாராலையுமே எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவம் மிக்கவங்க செய்யற வேலையை விட அனுபவம் இல்லாமல் புது ஒரு, நான் அனுபவம் இல்லை, நான் ஃப்ரெஷர், நான் உள்ள வரேன், ஆனா எனக்கு ஏகப்பட்ட தாட்ஸ் இருக்கு அப்படின்னும் போது இதுல வந்து பவர் வந்து எவ்வளவு ஜாஸ்தியா இருக்கும்ன்றத வந்து ப்ராப்பரா பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புண்டு. ஏன்னா அனுபவம் இருக்கு, ஆனா அந்த அனுபவத்தை வச்சுட்டு என்ன பண்றாங்க, அதே குட்டையில ஒண்ணு மட்டைங்களா ஒரே விஷயத்தை தான் மாவரைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதான் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணலாம், இன்னும் நிறைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மக்களுக்கு செய்யலான்றதுதான் இப்ப வர தமிழக வெற்றி கழகத்தோட கருத்து.
இதை வந்து செஞ்சிருந்தோம்னா நம்ம சொல்றோம் பாத்தீங்களா பேச்சளவுல தமிழ்நாடு நம்ம அங்க இருக்கோம், தமிழ்நாடு நம்ம இங்க இருக்கோம்னு, எல்லாத்தையும் தாண்டி எங்கேயோ இருந்திருப்போங்க. ஆனா சில பேரின் சுயநலத்தால தமிழ்நாடு வந்து வளராம அப்படியே நிக்கிது ஒரு இடத்துல. அதுல அழகா ஒரு வார்த்தை சொன்னாரு, அடுத்தவங்க ஆரம்பிச்ச கட்சியில அடுத்தவங்க அனுபவத்துல அப்படின்னா நியாயமா பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற கட்சிகள் எல்லாமே வேற யாரோ தோற்றுவித்த ஒரு கட்சிகள் தான். ஆனா தலைவர் விஜய் அவர்கள் தன்னெழுச்சியா தானா ஒரு கழகத்தை ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு பெயரிட்டு தனக்கு ஒரு கொடியை வந்து உருவாக்கி அதுக்கு இத்தனை கொள்கை தலைவர்கள்னு வச்சு நாங்க இப்படி பண்ண போறோம் அப்படின்னு ஒரு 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 அழகான ஒரு கட்டமைப்போட உள்ள இறங்கியிருக்காரு. தலைவர் விஜய் அவர்கள் சொன்னது, உருவாக்குன தலைவர்கள் வளர்த்த தலைவர்களை மறந்துட்டாங்க. அதாவது அண்ணா, எம்ஜிஆர் அவர்கள் இவங்க உருவாக்குனாங்க, ஜெயலலிதா அம்மா அவங்க வளர்த்தாங்க, இவங்க எல்லாம் மறந்துட்டாங்க அந்த கட்சியில இருக்கிறவங்க அப்படின்னு மென்ஷன் பண்றாரு. இதுக்கு வந்து ஒரு விஷயம் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். இந்த இடத்துல ஒரு ஊடகத்துல சமீபத்துல வந்து அது எப்படி இவங்களை எல்லாரையுமே வந்து நீங்க அவர் ரோல் மாடல் சொல்லலாம், ஏன் இவங்க எல்லாம் வந்து எதிர்ப்பா தானே சொல்லணும். அதாவது இவங்க எல்லாம் இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கவர் பண்றதுக்காக இந்த மாதிரி பேரை சொல்றாரு. சிம்பிள் லாஜிக்குங்க, ரொம்ப சிம்பிள் லாஜிக். இப்ப எங்க அப்பா எங்க குடும்பத்தை வழி நடத்துற சமயத்துல, நான் நடக்கிறது சொல்றது உண்மை, எங்க குடும்பத்தை வழி நடத்துற சமயம் அவங்க ரயில்வேல இருக்கிறதால அப்போ கிரெடிட் கார்டு இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட சமயம், அதை வந்து ஏகப்பட்ட பேர் ரயில்வேல வாங்கி அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாம கடன் மாதிரி, அது கடனுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட்ட திணறி அவங்க பட்ட கஷ்டங்கள் அதை பார்த்து நான் ரியலைஸ் ஆனது என்னன்னா, ஓகே எங்க அப்பா வந்து இந்த கிரெடிட் கார்டு வாங்கினாரு, கிரெடிட் கார்டை எப்படி வாங்கணும் எப்படி யூஸ் பண்ணணும் ப்ரொசீஜர் தெரியாம வாங்கினா இப்படிதான் மாட்டிப்போம் அப்படிங்கிறது. ஸோ எங்க அப்பா கிட்ட இருந்து கெட்ட விஷயத்த நான் ஒதுக்கிடுவேன். எங்க அப்பா செஞ்ச மற்ற விஷயங்கள், குடும்பத்தை எப்படி வழி நடத்தினாரு, எங்களெல்லாம் எப்படி பாத்துக்கிட்டாரு, அந்த விஷயங்கள் நல்ல விஷயங்களை நான் எடுத்துக்கிறேன். இதே தலைவர்களுக்கும் அவங்க என்ன கெட்டது செஞ்சாங்கன்றதை ஒதுக்கி ஓரம் வைங்க. அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் இருக்குல்ல அதை பாராட்டுங்க, அதை மேற்கோள் காட்டி பேசுங்க, அது வழியில நடங்க, தப்பு இல்ல. அவங்க அந்த கட்சி தலைவர் அதனால நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம், அவங்க இந்த கட்சி தலைவர், இது என்னங்க பாலிடிக்ஸ்? இது இல்லைங்க பாலிடிக்ஸ். யாரா இருந்தாலும் முதல்ல அப்ரிஷியேட் பண்ண கத்துக்கோங்க. ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு காலத்துல வந்து அயன் லேடின்னு சொன்னதுதான், இல்லைன்னு சொல்ல, அயன் லேடி தான் அவங்க. ஆனா அவங்க ஒரு இடத்துல ரொம்ப பெரிய டிக்டேட்டரா தான் இருந்திருக்காங்க தலைவர் விஜய் அவர்கள் விஷயத்துல. ஆனா இந்த கெட்ட விஷயத்த நான் பண்ண மாட்டேன், அவங்க பண்ணாங்கல்ல அந்த விஷயத்த நான் பண்ண மாட்டேன். அவங்க கிட்ட இருக்கிற அந்த லீடர்ஷிப்பை நான் எடுத்துக்கிறேன், அந்த டிக்டேட்டர்ஷிப்பை நான் தூக்கி போட்டுருவேன், நான் எடுத்துக்க மாட்டேன். புரியுதுங்களா? இவ்வளவுதான் சிம்பிள் லாஜிக். சும்மா உட்காந்துட்டு கச்சமோச்சா கச்சமோச்சான்னு பேசிட்டு இருக்கணுன்றதுக்காக இது ஏன் எடுத்தீங்க அது ஏன் எடுத்தீங்க. அப்ப வந்து கருணாநிதி ஐயா ஏன் பேரை சொன்ன, கருணாநிதி பேரை கூட சொல்லிட்டாரு பாருங்க. ஏன் அவர் நல்ல தலைவர் இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தான் ஒத்துக்கணும். அப்போ அவர் நல்ல தலைவர் இல்லைன்னு சொல்லுங்க, அவர் பேர் அவர் சொல்ல மாட்டாரு. அவரும் ஒரு நல்ல தலைவரா இருந்தாரு தானே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. அதுக்கு நீங்க பெருமை தான் படணும். ஏன் சொன்னீங்கன்னு கேட்டீங்கன்னா அப்போ நீங்க தான் சந்தேகப்படுறீங்க, கலைஞர் கருணாநிதி அவர்களை நீங்க தான் சந்தேகப்படுறீங்க திமுகவினரே, பாத்துக்கோங்க. அடுத்த பாயிண்ட் தலைவர் அவர்கள் விஜய் சொன்னது, ஒரு ஒரு வீடு கதவை 4.75 வருஷம் கழிச்சு வந்து கதவை தட்டி உங்கள் கனவுகளை சொல்லுங்கள், நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம் தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. அவங்க கனவு என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க. இது எப்போ ஆக்சுவலி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இப்ப ஆளுங்கட்சியில இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துல அவங்க ஆரம்பிக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, ஸ்டார்ட் பண்றது என்னமோ நல்லா தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா அது எப்போ பண்ணணும், எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எவ்வளவு தரமா பண்ணணும்ன்றதை மறந்துடுறாங்க. அதுதான் அங்க இருக்கிற பிரச்சனையே. ஆரம்பிச்சது இந்த திட்டத்தை 2021 ஆரம்பிச்சு அங்க இருந்து இப்ப வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா பல மக்கள் தங்கள் கனவுகளை சொல்லியிருப்பாங்க.
முடியிற காலத்துல வந்து உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றதோ, உங்களுக்கு லேப்டாப் தரேன் அப்படின்னு முடிஞ்சு காலேஜை விட்டு வெளியே போற அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லேப்டாப் கொடுக்கறதும், 1000 ரூபாய் காசு கொடுக்குறேன், பஸ்ஸுக்கு காசு கொடுக்குறேன், பஸ்ல ஃப்ரீன்னு சொல்லிட்டு 10 பஸ்ல ஒரு பஸ் ஃப்ரீ பஸ் விட்டு 9 பஸ் காசு கொடுத்து போற மாதிரி வைக்கிறதும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. வெளிப்படையா மக்களுக்கு தெரியுது. இதனாலதான் மக்கள் கேள்வி கேட்கறாங்க. இதைத்தான் தலைவர் விஜய் அவர்களும் கேள்வியா முன்வைக்கிறாரு. இன்னொரு வார்த்தை முக்கியமா தலைவர் விஜய் அவர்கள் ஒண்ணு சொல்றாரு, மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு இந்த ஜனவரி மாதத்துல சட்டமன்றத்துல பேசுறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அப்படின்னு. நியாயமா சொல்லணும்னா சத்தியமா இல்லைங்க. நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ரோடு சும்மா விட்டுருந்தா கூட நல்லா இருக்குங்க எங்க வீட்டாண்டெல்லாம். அதை விட்டுட்டு அதை நோண்டி விடுறேன், பைப்பை போடுறேன்னு போட்டாங்க. அது எப்போ, இப்போ ஒரு கடந்த 2-3 மாசத்துல, 5 வருடங்கள்ல இப்போ. அது ஏன் நான் சொல்றேன், அடுத்து இப்போ போடுறாங்க பைப்புங்க, water pipe, metro pipe, drainage connection pipe எல்லாத்தையும் கொடுத்துட்டு ரோடை வந்து நோண்டி விட்டாச்சு. அதை மண்ணை போட்டு மூடியாச்சு, அது மேல ஜல்லி கொட்டியாச்சு. இப்போ என்னன்னா, இதுல எங்க வண்டிகள் டூ வீலரோ காரோ போயிட்டு வரதில்ல, கார்கள் பல தடவை சிக்கி அதை டோ பண்ணி கூட்டிட்டு போற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. அடுத்து பைக்குங்க, எத்தனை வாட்டி இந்த பைக் இந்த மாதிரி ரோடுகள்ல டிராவல் பண்ணி நாங்க எத்தனை சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? நல்லா இருக்கிற பைக்கெல்லாம் ரிப்பேர் ஆகி கிடக்குது. அது சரி, அட்லீஸ்ட் இங்க விட்டாலும் கொஞ்சம் மெயின் ரோட்ல எல்லாம் ஓரளவுக்கு போட்டாங்க ரோடு. உண்மையை சொல்லணும், நல்ல ஓரளவுக்கு ரோடை வந்து பேட்ச் ஒர்க் தான் பண்ணாங்க. ஆனா இப்போ பண்ண பேட்ச் ஒர்க் நிஜமாவே தரமா இருந்தது, ரொம்ப அழகா நீட்டா பேட்ச் பண்ணாங்க. ஆனா திருப்பியும் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 1.5 வாரம் முன்னாடி வந்து திருப்பியும் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க சைட்ல. அப்புறம் ஏன்ப்பா அந்த ரோடு போடுற வேலையை பண்றீங்க, ஏன் அந்த பேட்ச் ஒர்க்கை பண்றீங்க, மொத்தத்தையும் பண்ணிட்டு அப்புறம் ரோட போடுங்களேன். ஒரு ப்ராப்பரான ஒரு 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 ப்ரொசீஜரே இல்லாம போட வேண்டியது ரோட போட வேண்டியது, நோண்ட வேண்டியது, நோண்ட வேண்டியது, போட வேண்டியது, இதே மாத்தி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு இதே பண்ணிட்டு இருப்பீங்க? இன்னும் இந்த ஒரு மாசத்துல தேர்தல் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரோடு போடுறது நின்னுடும். இங்கெல்லாம் இந்த ஏரியாலாம் எங்க ஏரியாலெல்லாம் ரோடு அப்படியே தான் கிடக்கு இன்னும். அவ்வளவுதான் முடிஞ்சது. அடுத்த எலெக்ஷன், இந்த எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த ஒரு கட்சி வந்து அவங்க வந்து ரோடு போடுற வரைக்கும் நாங்க இந்த ரோட்ல தான் பயணம் செய்யணும். நாங்க சந்தோஷமா இல்ல சார். அடுத்த தலைவர் விஜய் அவர்கள் சொல்ற விஷயம் வாக்குறுதிகள். வாக்குறுதிகள் கொடுக்கறது தவறு கிடையாது. ஆனா கொடுக்குற வாக்குறுதிகள் கரெக்டா நம்ம கொடுக்குறோமா, இந்த வாக்குறுதிகளை நம்மளால நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு யோசிக்கணும். கொடுத்துடுறது மானாவாரியா அடிச்சு தள்ளிட்டாங்க. இப்ப அதுல வந்து ஒரு ஒரு வருடம் ஒரு ஒரு கணக்கு காட்டினாங்க. நான் அப்போ இவ்வளவு பர்சன்டேஜ் முடிச்சேன், இப்ப இவ்வளவு பர்சன்டேஜ் முடிச்சேன். அதுவும் 10, 20, 30 சொன்னா பரவாயில்ல. ஒரு நாள் 90, போன வருடத்துக்கு முன்னாடி வருடம் 90ன்னது, அப்புறம் 70, இப்போ 60, இப்படி மாத்தி மாத்தி சொல்றாங்க. அதைத்தான் தலைவர் விஜய் அவர்களும் சொல்றாங்க. கடைசியில வந்து எங்க வந்து நிக்க போறாங்க, 10, 20ன்னு வந்து நிக்க போறாங்கன்றாரு. சோ வாக்குறுதி கொடுக்குறோம் அப்படின்னா முடிக்கிற மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்கணும். அது மக்களுக்கு உபயோககரமா இருக்கணும், காலத்துக்கும் அது உபயோககரமா இருக்கணும். அவங்கள சோம்பேறிகளாக்க கூடாது. முடிஞ்சு அவங்க கிட்ட இருந்து நம்ம அவங்களையும் மக்களையும் பங்கெடுக்க வைக்கணும் நாட்டோட முன்னேற்றத்துக்கு. ஆனா நம்ம சில பல கட்சிகள் என்ன பண்ணுது, மக்களை சோம்பேறிகளாவே வச்சிருக்க பாக்குது. அவங்க நீங்க இப்படி இருங்க, நீங்க உங்களுக்கு நாங்க எல்லாமே செஞ்சு தரோம், நீங்க வேலை கூட பண்ண வேணாம்னு சொன்னாலும் சொல்லிடுவோம் உங்களுக்கு. ஆனா அங்க போடுற கடன் சுமை மொத்தமும் இங்க இருக்கிற ஒரு ஒருத்தர் தலையிலையும் வந்துதான் விடியுதுன்னு நம்ம தான் புரிஞ்சுக்கணும். முக்கியமா சொல்ல வர்றது என்ன தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்னா, இவ்வளவு வாக்குறுதிகள் அவங்க கொடுத்தாங்க, அவங்க பண்ணல, சரி அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நாங்க சொல்ற விஷயங்கள், நாங்க செய்யற செயல்கள் எல்லாமே வந்து சொல்யூஷனை தேடி போகணும். சும்மா அப்படியே இன் ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி போய் நிக்க கூடாது. அவர் அடுத்து கடைசியா சொன்ன விஷயங்கள் ரெண்டு தான். ஒண்ணு, ஏன் வந்து டிஎம்கேவே எதிர்க்கிறீங்க, ஏன் மற்ற கட்சிகளை எதிர்க்க மாட்டேங்கிறீங்க, அதாவது பிஜேபி, ஏடிஎம்கே இவங்களை பத்தி எல்லாம் ஏன் எதிர்க்க மாட்டேங்கிறீங்க?
இதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல ஆசைப்படுறேன். ஓகே, எக்ஸாம் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்னே வச்சுப்போம். தமிழ் எக்ஸாம் வருது, தமிழுக்கு தான் நம்ம படிப்போமே தவிர அஞ்சாவது ஆறாவதா இருக்கிற இங்கிலீஷோ லாஸ்டா இருக்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸோ மாரல் சயின்ஸோ உட்காந்து இப்போ படிச்சுட்டு இருக்க மாட்டோம். நமக்கு வேண்டியது தமிழ், இதுல தான் 100 மார்க் எடுக்கணும். அப்ப இதை தானே நம்ம படிக்கணும். அந்த சப்ஜெக்ட் வரும்போது எக்ஸாம் அதை பார்த்துக்கலாம். இந்த சப்ஜெக்ட் இப்போ எக்ஸாம் வந்திருக்கு, இதை நம்ம பார்த்துப்போம். இதை தான் அவர் சொல்ல விரும்புறாரு. ரொம்ப அவர் அது புரியுற மாதிரி நான் உங்களுக்கு சொன்னேன், அவ்வளவுதான். இதனாலதான் டிஎம்கேவா அவர் எதிர்க்கிறார். மற்றவங்களை பத்தி நான் அவர் பேசுறது கிடையாது. அந்த எக்ஸாம்ஸ் வரும்போது அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மெயினா வரும்போது அப்ப அதை பத்தி பேசிக்கலாம். ஃபைனலா அவர் இன்னொன்னு சொன்ன விஷயம் என்னது அப்படின்னா, பொலிட்டிக்கல் பாம், கூட்டணி. பல பேர் கதறாங்க, நீங்க கூட்டணி கதவுகளை திறந்து வச்சீங்க, கூட்டணின்னு சொன்னீங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னீங்க, ஆனா வரவே இல்லை, யாருமே வந்து உங்க கதவை தட்டவே இல்லை. அவரு விக்கிரவாண்டியில சொல்லும் போதே முக்கியமா சொன்னாரு, ஒரு பொலிட்டிக்கல் பாம் போடுவோமான்னு சொல்லி தான் சொன்னாரு. அவர் பத்த வச்சாரு, இப்ப குபு குபு குபுன்னு பத்திக்கிட்டு எரியுது. அதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து வந்து கிடைக்கும் ஃபைனலா. அப்ப தெரியும் யார் யார் கூட கூட்டணியில இருக்கா, யார் யார் கூட கூட்டணியில இல்ல அப்படின்னு. அதான் ஒண்ணு சொல்லுவாங்க, நாரதர் கலகம் நன்மையில் முடியும்னு. பாப்போம், இந்த கலகத்தை ஆரம்பிச்சு விட்டுருக்கோம், அது எந்த அளவுக்கு வந்து ஒழுங்கா வந்து நிக்குதுன்னு. நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்காரு தலைவர் விஜய் அவர்கள். ஸோ அந்த கூட்டணி பத்தி யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் சொன்ன மாதிரி பெரும்பான்மையோட தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும்ன்றத எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வாக்களிப்போம் விசில் சின்னத்தில், வெற்றி நிச்சயம். மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.